ஊருக்கு வந்ததுக்கு மெயின் ரீசனே வீட்டு வேலை பார்க்கறதுனால ஏதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான். ஆனால் எந்த வேலையுமே பண்ணுறதில்ல. உருப்படியாக நான் பண்ணுற வேலை அப்படின்னா காலையிலையும் ஈவினிங்கும் இந்த மாதிரி புதுசாக கட்டியிருப்பாங்க இல்லையா கல் வச்சு, அதுக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றுறது தான். இன்றைக்கும் வழக்கம் போல் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு எங்கள் அம்மா ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி உட்காந்துருந்தது. நீ அம்மா தோசை ஊற்றி கொடுத்துட்டு போகணும் அப்படின்னதும் பரவாயில்லன்னு எங்கள் அம்மாவும் ஊற்றி கொடுத்துச்சு. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா இதுதான். நான் இந்த தோசைக்கல்லில் ஊற்றுறேன் அப்படின்னா ஏதோ அடை மாதிரி இருக்கும். பட் எங்கள் அம்மா மொறு மொறுன்னு ஊற்றி கொடுக்குமா, அதனால் எங்கள் அம்மாவே ஊற்ற சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் எங்கள் வீட்டு ஜான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வாழைக்காய் ஃப்ரை தான் பண்ணியிருந்தோம். நான் வாழைக்காய் ஃப்ரை பண்ணும்போது எப்போவுமே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி எல்லாமே போட்டு பண்ணுவேன். பட் அது மாதிரி பண்ணுறப்ப டேஸ்ட் இருக்கிறத விட இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு வாழைக்காய் இந்த ஷேப்பில் கட் பண்ணி அதிலே போட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். ரச சாதம், தயிர் சாதத்துக்குள்ளெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே பக்கத்து வீட்டில் பனங்காய் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் சாப்பிட்டு பின்னாடி ரெண்டு எலுமிச்சம்பழம் பழுத்திருந்ததா அதையும் பறிச்சுட்டு அப்படியே பக்கத்து வீட்டிலேருந்து தொங்குற நார்த்தங்காவையும் ஆட்டை போட்டு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.